அனர்த்த பாதிப்புக்குள்ளானோருக்கு கனடிய அரசிடம் உதவி கோருவோம். வடக்கு கிழக்கு மலையகத்துக்கு நேரில் விஜயம் செய்த பின்னர் ஜீவனிதா நாதன் எம்பி தெரிவிப்பு என்பதாக இன்னும் ஒரு தகவலும் வீரகேசரி பத்திரிகையில் தலைப்பிடப்படுகின்றது. பேரனர்த்தத்தால் பாதிக்கப்பட்டுள்ள இலங்கையை மீள கட்டியெழுப்புவதற்கான உதவிகளை வழங்குவது குறித்து கனடிய அரசாங்கத்திடம் வலியுறுத்துவதற்கு தயாராக இருப்பதாக தெரிவித்த கனடிய ஆளும் லிபரல் கட்சி parliament உறுப்பினர் ஜீவனிதா நாதன் அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட வடகிழக்கு மக்களுக்கு அவசியமான உதவிகள் உரிய காலப்பகுதியில் சென்றடைவதில் குறைபாடு நிலவுவதாகவும் கரிசனை வெளியிட்டிருப்பதாக அந்த செய்தியும் தொடர்வதை நாங்கள் காணலாம். அது மாத்திரமன்றி அனர்த்தத்தால் மிக மோசமான தாக்கங்களுக்கு முகங்கொடுத்திருக்கும் மலையக மக்கள் தொடர்பிலும் தனது கவலையை வெளிப்படுத்திய அவர் அம்மக்களுக்கு காணி உரிமையை வழங்கி பாதுகாப்பான வீடுகளில் குடியேற்றுவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்றும் வலியுறுத்தியிருக்கின்றார். எனவே கடந்த நவம்பர் மாத இறுதியில் தித்வா சூறாவளியினால் ஏற்பட்ட பேரனர்த்தத்தினால் நாடு முகம் கொடுத்திருக்கும் பாதிப்புகள், கனடிய அரசாங்கத்தினால் வழங்கப்பட்ட உதவிகள், பகிர்ந்தளிக்கப்பட்டுள்ள விதம், இலங்கைக்கு தேவையான மேலதிக உதவிகள் பற்றி ஆராயும் நோக்கில் நாட்டுக்கு வருகின்ற ஜீவனிதா அவர்கள் இக்காலப்பகுதியில் கொழும்பில் கனடிய உயர்ஸ்தானிகர் மற்றும் கனடிய உதவிகள் பாதிக்கப்பட்ட மக்களை சென்றடைவதில் பங்களிப்பு செய்யும் அரசு சார்பற்ற அமைப்புகளின் பிரதிநிதிகள் உள்ளிட்ட தரப்பினரோடு சந்திப்புகளையும் ஏற்பட்டிருக்கிறார். அது மாத்திரமன்றி வடக்கில் யாழ்ப்பாணம், மன்னார், முல்லைத்தீவு, கிளிநொச்சி ஆகிய பகுதிகளுக்கும் மத்திய நாட்டின் கண்டி மற்றும் அதனை அண்மித்த பகுதிகளுக்கும் விஜயம் மேற்கொண்ட அவர் அங்கு பிரதேச செயலக அதிகாரிகள், இளைஞர்கள் அமைப்புகளின் பிரதிநிதிகள், தன்னார்வ தொண்டர் அமைப்புகளின் செயற்பாட்டாளர்கள், பாதிக்கப்பட்ட மக்கள் உள்ளிட்டோரோடும் கள நிலவரம் குறித்தும் அவர் கலந்துரையாடியிருக்கிறார். இவ்வாறான பின்னணியில் இவ்விஜயத்தின் நிறைவில் தான் அவதானித்த விடயங்கள் குறித்து அவர் வீரகேசரிக்கு வழங்கிய செவியை அடிப்படையாக வைத்து இந்த தகவல்கள் வெளியாக இருக்கிறது. குறிப்பாக வடகிழக்கு மலையகத்தில் நேரில் சென்ற அவர் அங்குள்ள மக்களுக்கு அனர்த்த பாதிப்பு ஏற்பட்ட மக்களுக்கு கனடிய அரசாங்கம் வழங்கிய உதவிகள் சென்றதற்கான விவகாரம் குறித்தும் கவனம் செலுத்தியிருக்கிறார். அதே போல மலையகத்தில் மக்களுக்கு இருக்கின்ற காணி உரிமை தொடர்பான பிரச்சனை குறித்தும் விசேட கவனம் செலுத்த வேண்டும் என்ற நிலைப்பாட்டை அவர் மீண்டும் மீளுறுதி செய்து சென்றிருப்பதாக அந்த செய்திகளும் வீரகேசரி பத்திரிகையுடைய முக்கியமான செய்திகளாக இடம்பெற்றிருப்பதை காணலாம்.